வணக்கம். வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த 24 மணி நேரங்களில் குவைத்திலிருந்து கிடைக்கப்பெற்ற செய்திகளோடு முதலில் பார்ப்போம். முதலில் குவைத்தில் கைரேகை பதிவு நடைமுறைகள் முடிக்காத வெளிநாட்டவர்களுக்கான பயணத்தடை உட்பட்ட பல்வேறு விடயங்களை பார்ப்போம். முதலில் குவைத்தில் பயோமெட்ரிக் தரவுகள் முடிக்காத நபர்களாக இருந்தால் உங்களுக்கான வங்கி நடவடிக்கைகள், அதே நேரத்தில் உங்களுக்குரிய தாயகம் செல்லும் செயற்பாடுகளும் இடைநிறுத்தப்பட்டிருக்கின்றது. உடனடியாக அருகில் இருக்கும் கைரேகை பதிவு செய்யும் இடங்களுக்கு சென்று உங்கள் பதிவுகளை மேற்கொள்ளும் பட்சத்தில் உங்களுக்குரிய பயணத்தடைகள் மற்றும் வங்கி முடக்கங்கள் யாவும் நிவர்த்தி செய்யப்படுகின்றன. அது தொடர்பான விசேட காணொலி ஒன்றை தருகின்றோம்.
ஒரு முக்கியமான தகவல் பயோமெட்ரிக்கை பற்றி.
அதை முழுமையாக பாருங்கள்.
அதாவது நம்ம முதலே தெரிவிச்சிருந்தோம், எத்தனையோ வீடியோ போட்டிருக்கோம், பயோமெட்ரிக் எல்லாரும் எடுத்துருங்க எடுத்துருங்க அப்படின்னு. இன்னும் பல பேர் எடுக்காம இந்த குவைத் நாட்டில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாமே அதாவது மொபைல் ஐடி வேலை செய்யாது, ஷால் ஆப்பு வேலை செய்யாது. அவங்க எப்படி எடுக்கிறது? அவங்க எல்லாமே லாக் ஆயிரும், சரிங்களா? அப்போ நீங்கள் எதுவுமே செய்ய முடியாத சூழ்நிலைக்கு வந்துருச்சு. அப்படிங்கும்போது நீங்கள் பயோமெட்ரிக் எடுத்தால் மட்டும்தான் அது ஓப்பன் ஆகும். அப்போ அதுக்கு என்ன வழின்னு பல பேர் நேற்றுலேருந்து ஃபோன் அடித்து கேட்டுட்டு இருக்கீங்க. பல பேருக்கு இந்த சம்பவம் நடந்திருக்கு, எனக்கு அடித்து கேட்டுட்டு இருக்கீங்க, சரிங்களா? அதற்காக இந்த பதிவு. அதாவது நீங்கள் நேரடியாக காதிமா இருந்தால் ஷாமியால் உள்ளதுக்கு போங்க. நம்மளுடைய ஜெமியாவுக்கு ஆப்போசிட் உள்ள முதல்ல வீடியோ போட்டிருந்தேன். நிறைய பேர் இதன் மூலியமாக போய் எடுத்து பயன்பெற்றிருக்காங்க. அதே போல முஸ்ரிப்லேயும் இருக்குது. ஆனால் முன்பு மாதிரி உடனே கொடுக்க மாட்டாங்க, நாளைக்கு நாளைக்கு அடைய விடுவாங்க. ஏன்னா இது வந்து பனிஷ்மெண்ட் மாதிரி தான். உங்களுக்கு டைம் கொடுத்தாச்சு, ஒரு வருஷ காலம் டைம் கொடுத்து திருப்பி அவங்க ரிமாண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இருந்தும் நீங்கள் இப்போ எடுக்கலை. அந்த ஒரு காரணத்துக்காக உங்களை அலைய விடுவாங்க. இருந்தாலும் அலைஞ்சு கஷ்டப்பட்டு எடுத்துருங்க. அப்போதான் உங்களோட மொபைல் ஐடி, ஷால் ஆப்பு எல்லாமே ஒர்க் ஆகும். வரக்கூடிய காலம் எல்லாமே அக்காமடிக்கிறதுக்கு பிரச்சனை. அதனால எடுக்காதவங்க எடுத்துருங்க, தெரியாதவங்க ஷேர் பண்ணுங்க, மக்களுக்கு எடுத்து சொல்லுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குவைத் தமிழ் மக்கள் சென்று மக்கள் நல பணியில் உங்கள் நண்பன் அபுதாயிர். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஆகவே பயோமெட்ரிக் தரவுகளின் முக்கியத்துவம் தொடர்பான அந்த வீடியோ உங்களுக்கு பலனுள்ளதாக அமைந்திருக்கும். இன்னும் பயோமெட்ரிக் தரவுகள் முடிக்காத கிட்டத்தட்ட 1,80,000க்கும் மேற்பட்ட உறவுகள் குவைத்தில் பணியாற்றி கொண்டிருப்பதாக அறிய முடிகின்றது. அடுத்தபடியாக குவைத்தில் தற்கொலைக்கு முயன்று சிகிச்சையில் இருந்த தமிழர் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கின்றார் தொடர்பான விசேட செய்தி ஒன்றையும் பார்த்து விடுவோம். குவைத்தில் தற்கொலைக்கு முயன்று சிகிச்சையில் இருந்த தமிழரின் உடல் இன்றைய தினம் தாயகமும் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றது.
குவைத்தில் இருக்கும் தனியார் நிறுவனம் ஒன்றில் வேலை செய்து வந்தவர் குமார், வயது 36. இவர் இந்தியா தமிழகம் சிவகங்கை மாவட்டத்தினைச் சேர்ந்த மலம்பட்டி என்ற ஊரைச் சேர்ந்தவர். இவர் கடந்த 1.5 மாதங்களுக்கு முன்னர் நிறுவனத்தில் தங்க விடுதியில் 8வது தளத்திலிருந்து குதித்து தற்கொலைக்கு முயன்றார். இதையடுத்து உயிருக்கு மிகவும் ஆபத்தான நிலையில் மீட்கப்பட்ட அவர் குவைத்தில் இருக்கும் ஃபர்வனியா மருத்துவமனையின் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சையில் இருந்த நிலையில் கடந்த 2 தினங்களுக்கு முன்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கிறார். இவர் குடும்ப பிரச்சினை காரணமாக தற்கொலைக்கு முயன்றதாக இவருடைய வாக்குமூலங்கள் அமைந்திருந்தது. இதையடுத்து உயிரிழந்த அவருடைய உடலை தாயகம் அனுப்ப வேண்டிய தேவையான சட்ட நடவடிக்கையை கம்பெனி நிர்வாகமே செய்து முடித்த நிலையில் இன்றைய இரவு ஜசீரா ஏர்வேஸ் மூலம் சென்னைக்கு செல்கிறது. அங்கிருந்து காலை உடல் சொந்தூர் எடுத்து செல்லப்படும் என்று விசேட அறிக்கை ஒன்று வெளியாகி இருக்கிறது. குவைத்தில் பல்வேறு மன அழுத்தங்களில் இருப்பவர்கள் நண்பர்களே, அவர்களுக்குரிய உதவிகளை நீங்கள் தான் செய்ய வேண்டும். இல்லை என்றால் இதுபோன்ற தவறான முடிவுகள் அதிகம் ஏற்படுவதற்குரிய சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கின்றன. நல்ல நண்பர்களை உருவாக்கி கொள்ளுங்கள். நல்ல சமூக நல அமைப்போடு பயணிப்பதை மேற்கொள்ளுங்கள். இதுதான் நீங்கள் குவைத் மண்ணில் பணியாற்றுவதற்குரிய அடிப்படை கடமைகளில் ஒன்றாக இருக்கின்றது. தனியாக இருக்காமல் நல்ல சமூக நல அமைப்புகள் குவைத்தில் இருக்கின்றது. நல்ல நண்பர்களையும் உருவாக்கி கொள்ளுங்கள். குவைத்தில் நீங்கள் வசிக்கும் பகுதிகளில் எவ்வாறு இருக்கின்றது என்பதை கொமெண்டில் தெரியப்படுத்துங்கள். குவைத்தில் பெய்த பலத்த மழை காரணமாக சஃபா அல் அகம பகுதியில் தண்ணீர் ஆறாக ஓடும் காட்சிகள் சமூக வலைத்தளங்களில் வைரலாகி கொண்டிருக்கின்றது. அந்த வீடியோ பதிவுகளை பார்வையிட விரும்பும் உள்ளங்கள் டிஸ்கிரிப்ஷனில் எமது வாட்ஸ்அப் குரூப்பிற்கு அதில் சென்று அந்த வீடியோ பதிவை அங்கு போட்டிருக்கின்றோம், சென்று பார்வையிட்டு கொள்ளுங்கள். நீங்கள் வசிக்கும் பகுதிகளில் நீர்நிலைகள் இருக்கின்றதா, தண்ணீர் வற்றிவிட்டதா கொமெண்டில் தெரியப்படுத்துங்கள். இதே நேரத்தில் டெலிவரி மோட்டார்களில் டெலிவரி செய்யும் தொழிலாளர்களுக்கான விசேட அறிவிப்பு. குவைத்தின் யகாரா பகுதியில் இன்று நடந்த சாலை விபத்தொன்றில் வாகனத்தில் வந்த நபர் மிகவும் கவலைக்கிடமான நிலையில் மருத்துவமனையில் அனுமதி. குவைத்தின் யகாரா பகுதியில் போக்குவரத்து ரோந்து வாகனமும் தனிநபர் வாகனமும் மோதிய இந்த பயங்கர விபத்து இடம்பெற்றிருந்தது. இதே நேரத்தில் இன்னுமொரு சாலை விபத்து கூட இடம்பெற்றிருந்தது. குவைத்தின் சாலை விபத்தில் ஒருவர் உயிரிழப்பு. குறிப்பாக குவைத்தின் டமாஸ்கஸ் சாலையில் 4 வாகனங்கள் மோதி இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் ஒரு நபர் உயிரிழந்திருக்கின்றார், ஒரு நபர் காயமுற்றிருக்கின்றார். குவைத்தின் டமாஸ்கஸ் சாலையில் 4 வாகனங்கள் மோதியதில் இந்த அனர்த்தம் இடம்பெற்றிருப்பதாக தீயணைப்பு படையினர் அறிவிக்கின்றனர். குவைத்தில் மழை பொழிந்த வண்ணமே இருக்கின்றது. உங்கள் கைத்தொலைபேசியூடாக வீடியோ பதிவுகளை எடுத்து எமக்கு அனுப்ப விரும்பினால் அனுப்பி வையுங்கள். எமது வாட்ஸ்அப் இலக்கம் டிஸ்கிரிப்ஷனில் தருகின்றேன்.
ஒரு நிமிடங்களுக்கு மேலாக இருக்கக்கூடிய வகையில் எடுக்காதீர்கள் என்பதையும் அறிய தருகின்றோம். உங்கள் குரல் பதிவுகளும் அதில் இடம்பெற விரும்பினால் குரல் பதிவுகளையும் அதனூடாக சொல்லி அனுப்ப முடியுமாக இருந்தால் அனுப்பி வையுங்கள். அதே நேரத்தில் மியூசிக் போன்ற பதிவுகளை இடாதீர்கள். மிக நீண்ட நாட்களின் பிறகு குவைத்தில் இருக்கும் இலங்கை தூதரகம் தொடர்பாக ஒரு செய்தி ஒன்று கிடைக்கப்பட்டிருக்கின்றது. அது என்னவென்றால், விண்ணப்பம், அதாவது பாஸ்போர்ட்டுக்கு விண்ணப்பித்தவர்களுக்குரிய ஒரு தொகை கடவுச்சீட்டுகள் தற்சமயம் இலங்கை தூதரகத்துக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட நான் நினைக்கின்றேன் 100க்கும் மேற்பட்ட கடவுச்சீட்டுகள் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. வார நாட்களில் காலை 8:30 மணி தொடக்கம் பிற்பகல் 12:30 மணி வரை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். இதே நேரத்தில் மஞ்சள் நிற பற்றுச்சீட்டு மிக மிக அவசியம். 100 சொச்ச கடவுச்சீட்டுகள் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. 2024 KWTAC 0618 தொடர் இலக்கத்தில் இருந்த 2024 KWTAC 5546க்கு இடைப்பட்ட விண்ணப்பதாரிகளின் கடவுச்சீட்டுகளை இவ்வாறு கிடைக்கப்பட்டிருக்கின்றது. சரியான ஓர்டர் அடிப்படையில் இந்த கடவுச்சீட்டு இலக்கங்கள் இல்லை என்பதையும் அறிய தருகின்றோம். இதுவும் தேவையுடையவர்கள் இதில் இருக்கும் புகைப்படங்கள் அல்லது இதில் இருக்கும் இலக்கங்கள் திட்ட தெளிவாக தெரியவில்லை என்றால் அவர்களுடைய லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் தருகின்றேன். அதை கிளிக் செய்து நீங்கள் பார்வையிட்டுக் கொள்ளலாம். கிட்டத்தட்ட 209 நபர்களுக்குரிய கடவுச்சீட்டுகளே இவ்வாறு கிடைக்கப்பட்டிருப்பதாக அறிய முடிகின்றது. பல்வேறு நபர்கள் கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பம் செய்து 4 மாதம் கடந்த இன்னும் பாஸ்போர்ட் ரினிவல் செய்து கொடுக்கப்படவில்லை என்பதும் மன வருந்தத்தக்க செய்திகளில் ஒன்று என்பதையும் நினைவூட்டிக் கொள்ள விரும்புகின்றோம். இதில் இருக்கும் இலக்கங்கள் டிஸ்கிரிப்ஷன் அதற்குரிய லிங்கை தருகின்றேன், சென்று பார்வையிட்டுக் கொள்ளுங்கள். கிட்டத்தட்ட 4 மாதத்துக்கு முதல் விண்ணப்பித்தவர்களுக்கு கூட இன்று கிடைக்கப்பெறவில்லை என்பதையும் அறிய தருகின்றோம். ஏதாவது செய்திகள், வீடியோ பதிவுகள் இருந்தால் நமது வாட்ஸ்அப்புக்கு அனுப்பி வையுங்கள். உங்களுடைய குரல் மொழி தேவையானவர்கள் குரல் மொழியை பயன்படுத்துங்கள். பயன்படுத்த விருப்பம் இல்லாதவர்கள் அப்படியே நேரடியாக அனுப்பி வையுங்கள். செய்தியை எழுத்து மூலமாகவும் அனுப்பி வைக்கலாம்.